என்ன, ஒரு வடை கொடுங்க.
என்ன வடை?
உளுந்த வடை கொடுங்க.
எத்தனை?
ஒண்ணு, ஒண்ணுதான்.
ஒண்ணா?
வடை போச்சே.
என்ன தம்பி?
தெரியாமனே.
பசிக்குது, வேற வடை வாங்குவோம். அண்ணா, இன்னொரு வடை கொடுங்க. ஆ. அதை கூட தொடச்சி சாப்பிட்டோம்னா இது வாய்க்கால்ல விழுந்துருச்சு. ஸோ பசிக்க வேற செய்யுது. இன்னொரு வடை வாங்குவோம். அண்ணே, இன்னொரு வடை கொடுங்கண்ணே.
என்னண்ணே ஆச்சு? இதோட மூணாவது வடை ஆகுது.
இந்த வடையும் வாய்க்கால்ல விழுந்துருச்சு. இன்னொரு வடை கொடுங்க, நான் வண்டியில போய் சாப்பிட்டுக்கிறேன்.
இதையாவது சாப்பிடுங்க. புது பஸ் ஸ்டாண்டு போகணும், ஆட்டோ வருமாண்ணே?
நான் வரேன். எங்க? புது பஸ் ஸ்டாண்டா?
புது பஸ் ஸ்டாண்டு போகணும்.
சரி, நான் வரேன்.
நக்கு.
ஸோ நீ பட்னி தானா?
ஆட்டோ, ரோடு போகணும்.
ஆ, போலாம், ஏறுங்க.
ஏய், கையில காசு இல்ல, ஜிபே இருக்குல்ல?
ஜிபே, போன் பே எல்லாமே இருக்கு சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாஸ், அந்த ஒயின் ஷாப்ல நிப்பாட்டுங்க, ரெண்டு பாட்டில் மட்டும் வாங்கிக்கிறேன்.
நான் போட்டுறேன், கொஞ்சம் வேகமா வரீங்களா?
இல்ல இல்ல, யாரும்
ஒரு 1000 ரூபா கொடுங்க, சர்வர் பலாவாமா. மொத்தமா இறங்கும் போது ஜிபேல மாத்தி விட்டுறேன்.
சரி, வேகமா வாங்க, வேகமா வாங்க. கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவேன் பாஸ். பாட்டுங்க, இந்த இடந்தேன்.
இதானா? ரோடு தானே?
பாஸ், எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா எவ்வளோ ஆச்சு?
இந்த கணக்கு பார்த்து சொல்றேன். மொத்தம் 1000. அதான் பாவிகளா, பிராடுக்கார பையன் 1200 ரூபா ஏமாத்திட்டு போயிட்டானா?
வண்டியை நிப்பாட்டியா?
என்ன?
கழுத்துல கையில கிடக்குறதெல்லாம் கழட்டி வச்சுட்டு வண்டியை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இருக்கா, சத்தம் இல்லாம.
தந்துடுறியா? தந்துடுறியா? தந்துடுறியா?
எடு.
கத்தி கொஞ்சம் நோட்டி வச்சுக்கியா.
ஏய், கழட்டியா?
ஐயா ஐயா, நான் போயிடுறேன். எனக்கு ஒரு 1000 ரூபா மட்டும் கொடுங்கய்யா. நான் பஸ்ஸுக்கு போக கூட காசு இல்லை. சோகத்துல, அந்த வண்டி போன சோகத்துல நான் சரக்கு அடிச்சுக்கிறேங்க.
1000 ரூபா தானே கேக்குற? இந்தா வச்சுக்கோ. இறங்கி ஓடு, இறங்கி ஓடு, இறங்கி ஓடு.
சரியா, போயிடுறேன் போயிடுறேன்.
1 hour later.
Sir, நம்ம வண்டி வர மாதிரி தெரியுது சார். நம்ம வண்டி தான் சார்.
அதானா?
ஆமாம் சார், அதான் சார் என் வண்டி.
சரி, போய் ஓரத்துல ஒளிஞ்சிக்கோ, நான் பாத்துக்கிறேன்.
ஏய், என்னையா போலீஸ் நிக்குது?
நிப்பாட்டு நிப்பாட்டு, வா வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. எங்க வாயா? இதான் உன் வண்டியா?
ஆமாங்கய்யா. ஐயா, வண்டி என் வண்டி தாங்கய்யா. ஆனால் இவர் என்கிட்ட கொடுக்கலையா. ஆனால் போட்டிருக்கிற பொருள் ஃபுல்லாக என் பொருளுங்கய்யா.
உன் கூட்டம் எங்கடா? அந்த பச்சை கலர் சட்டை போட்டவனா?
ஐயா ஐயா ஐயா, அப்ப அவன் ஆட்டோக்காரன் கிடையாதா சார்?
ஐயா ஆட்டோ வரும். ஐயா ஐயா ஆட்டோ. ஐயா அருப்புக்கோட்டை போலாமா?
என்னாச்சு? எப்படி 500 ரூபா ஆகுனாச்சு?
ஆ போலாம், வாங்க போவோம்.
ம்.
போட்டோம். ஐயா, இந்த கழுத்துல போட்டுருக்கிறதெல்லாம் தங்கம் தானா?
ஆமாங்கய்யா. பிறகு என்னங்கய்யா, தங்கம் தாங்கய்யா.
அப்ப நிப்பாட்டியா, வண்டி நிப்பாட்டு.
ம் இல்லையா?
போற கட்டியா. சத்தம் இல்லாம கழுத்துல இருக்கிறது கையில இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடு. இறங்கியா, இறங்கு. திரும்பி பக்கம் போ, திரும்பி பக்கம் போ, திரும்பி பக்கம் போ.
அவனும் என்னைய மாதிரி திருடன் தானா? என்கிட்ட வேற 1000 ரூபாய் புடிங்கிட்டு போயிட்டான் சார்.
அதெல்லாம் தெரியாது. நட ஸ்டேஷன் வேணா. வண்டி அடியா, வண்டி அடியா நீ.
அடங்கக்கால ஓழி.
டேய், ஆட்டோ வருதுடா, வேகமா வாடா. டேய் வாடா.
ஏய் ஏய், உள்ள விழுந்துடாதியா.
ஆட்டோனா
எங்க போனோம்?
அந்த மெயின் ரோட்டுக்கு போகணும், போங்க சொல்றேன்.
உட்காருங்க.
ஏய், என்னடி அது?
அது ஒண்ணும் இல்ல, கிறுக்கு சாமியார் தீர்த்தம் நல்லது போட்டும்.
எதுக்கு என் வண்டியில தெளிக்கிற? உன் வீட்டுல போய் தெளிக்க வேண்டியதானா?
அருப்புக்கோட்டை போனோம்.
சிவகாசி போகணும்.
அருப்புக்கோட்டை தான் போகணும். ஏய், சிவகாசி தான் போகணும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அருப்புக்கோட்டை போகணும்னு சொல்லிட்டேன்ல.
ஐயோ, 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 ஐயோ,
போகணும்.
சரி, ரெண்டு நாள் தேடிட்டு இருக்கீங்க, இங்கதான் இருக்கீங்களா?
சொப்பா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? சட்டையை போறாங்க, எப்படி கிழிச்சிட்டாங்க.
அடிக்கானே.
பாருங்க, இந்த ரெண்டு பேரும் என்ன போட்டு பாடா படுத்திட்டாங்க. சட்டை பூரா கிழிஞ்சு போச்சு.
பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இருந்து தப்பிச்சு விட்டுட்டாங்க. இவனை கூட்டி போறக்காண்டி தான் வந்தேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சட்டையை திருப்பி போட்டு கிறுக்குச்சாமி கோயில் திருத்தம் சொன்னாங்க பத்தி, அப்பயே யோசிச்சிருக்கணும். ஐயா.
அண்ணே, ஆட்டோ ரயில்வே ஜங்ஷன் போகணும், போலாமா?
போலானே. 250 ரூபா ஆகுது.
250 ரூபாயா? வேணாம் சாமி, நான் நடந்தே போறேன்.
வாடகை கேட்டு போறேன், இவன் தவறு ஏற பண்றாங்க.
சரி, நான் அங்கிட்டு தான் போறேன். அந்த சவாரியை பார்த்து ஏத்திட்டு போட்டா.
சரி, வந்தா ஏத்திட்டு போங்க.
ஜங்ஷன் கேட்டீங்களா? 150 ரூபா தரீங்களா? போலாமா?
போலாமே. அண்ணே, அந்த ஆட்டோக்காரு 250 ரூபா கேட்டாருண்ணே, உங்களுக்கு மட்டும் 150 ரூபா எப்படிண்ணே கட்டுது?
அதுவானே, காலையில ரெண்டு பேருமே 7 மணிக்கே வந்துட்டோம். ஆனா நான் 500 ரூபாய்க்கு சம்பாரிச்சிட்டேன். அவர் இன்னும் ஒரு சவாரி கூட இன்னும் எடுக்கல.
ஏன்னா தானே எப்படி?
உங்கள்ட்ட கேட்ட மாதிரி வர்றவங்கள்ட்ட பூரா வாடகை அதிகமா கேட்டா யார் சவாரி வருவா?
உங்களை மாதிரி எல்லா பேருமே இருந்துட்டா நல்லா இருக்கும்ண்ணே.
உழைப்புக்கேற்ற ஊதியம் இருந்தாலே போதுங்க.
அண்ணே சூப்பர்ண்ணே.
இந்த மாதிரி ஒரு சில ஆட்டோக்காரங்க செய்யற தப்புனால ஊருக்குள்ள எல்லா ஆட்டோக்காரங்களும் தப்பா நினைக்கிறாங்க. அவங்கள பத்தி பேசி என்னங்க ஆக போகுது? வாங்க, உங்களுக்கு ஜங்ஷனுக்கு நேரமா வச்சிருந்தீங்களா, வாங்க போவோம்.
அண்ணே பேசாம இந்த வருஷம் குற்றாலம் போயிருவோம்.
ஆமாடா, எப்பயும் போல ஹோட்டலே சாப்பிடாம இந்த வாட்டி சமையலுக்கு ஆளை கூட்டு போவோங்க.
சமையலுக்கு யாருங்க கூட்டு போறது?
அந்த முத்துப்பாண்டி வந்துட்டாரு, அவர்கிட்ட கேட்போம். அப்புறம் அவரு சாருக்கு அவரு ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருப்பாரு.
என்னடா ஏதோ பெரிய பிளான் போட்டிருக்க மாதிரி இருக்கு.
குற்றாலத்துக்கு பிளான் போட்டிருக்கு, என்ன சொல்றீங்க நீங்க?
ஏய், குற்றாலம் குற்றாலம் குற்றாலம்ட்டு இந்த வட்டம் கொடைக்கானல் போவோம்.
ஏய் கில்பட்டு, சொன்னா உலட் போட்டுக்கிட்டு இருப்பாரு இப்படித்தான். ஏதாவது.
ஏய், அங்க என்னடா குசு குசுன்னு?
நேத்து ஒரு விடுகதை கேட்டிருந்தேன், அதுக்கு இப்பதான் பதில் சொல்லியிருக்காப்புல.
ஆ? கொடைக்கானல் உனக்கு ஓகே தானே? உனக்கு ஓகே தானே? உனக்கு ஓகே தானே?
நான் கொடைக்கானல் போறது விடுங்க, இன்னைக்கு படத்துக்கு போவோம்.
என்ன படத்துக்கு போலாம்?
சிவகார்த்திகேயன் நடிச்ச பராசக்தி படத்துக்கு போவோம்.
ஆமாடா டேய், படம் நல்லா இருக்கும், நாங்க பராசக்திக்கே போயிடும்.
எனக்கு எதுனாலும் ஓகே.
ஏய், டி டி டீன்னு ஒரு படம் போட்டிருக்காங்க, ஜீவா படம். அந்த படம் நல்லா காமெடியா இருக்குன்னு சொன்னாங்க, அங்க போயிருமா?
எங்க மாமே இவர் இப்படித்தான் உழட்டி விட்டுக்கிட்டு இருப்பாரு. நம்ம அங்கிட்டு போய் தனியா படத்துக்கு போயிடுவோம். வா, இடத்த காலி பண்ணிடுவோம்.
ஏய், என்ன மறுபடியும் குசு குசு?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏங்க நீங்க படத்துக்கு போங்க, எம்ஜிஆர் படம் நான் ஜாமான் வாங்க போறேன்.
ஏய் அவன் சாட்டில் ஜாமான் வாங்க போயிறேன்னு போய்கிட்டு இருக்கான்.
எனக்கும் வீட்டுல வேலை இருக்கு, நானும் கிளம்புறேன்.
எனக்கு என் பொண்டாட்டி வேற ஃபோன் போட்டா. ஹலோ, ஆ சொல்லு சுதா, நான் வந்துடுறேன், போயிட்டு வரேனே.
ஒருத்தன் வீட்டுல வேலை இருக்குன்னு போயிட்டான், ஒருத்தன் சாமான் வாங்க போறேன்ட்டு போட்டான், ஒருத்தன் பொண்டாட்டி கூப்பிட்டான்னு போயிட்டான். சரி, வீட்டுல போய் இன்னைக்கு எம்ஜிஆர் படத்தை தான் பார்க்கணும் போல. திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தோம். அப்படியே குலசேகரப்பட்டினம் கடல்ல குளிச்சுட்டு போவோம்னு வந்தோம். இந்த கடலை பார்த்தீங்கன்னா வெறும் மண்ணு தாங்க இருக்கும், நீச்சல் குளம் மாதிரியே இருக்கும். கல் பார்த்து எதுவுமே இருக்காது, சுத்தமான கடல், நல்லா நீச்சல் குளம் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்க வந்தவங்க கமாண்ட் போடுங்க, இந்த கடலை பத்தி எப்படி இருக்குங்க.